உஷார் மக்களே, கனமழை முடியவே இல்லை, ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. எந்தெந்த மாவட்டத்துல பரவலாக நமக்கு மழை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கைகளை பெற்றுக்கொள்ளுங்க. இன்றைக்கு இரவு நேரங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்கள்ல தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. இன்னும் எங்கெல்லாம் நமக்கு மழை சரிவர பதிவாகலையோ அங்கெல்லாம் இன்றைய தினங்கள்ல மழையினுடைய தீவிரமும் உறுதியாக அதிகரிக்கும். தமிழ்நாடு முழுவதும் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பரவலாக மழை நீடிக்க வாய்ப்பு இருக்கு. விட்டு விட்டு மழை பகுதியாக இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல மிதமான மழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழையுமாக நமக்கு வந்து பதிவாகும். கடந்த நாட்கள்ல இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாகவே இருந்துட்டு இருந்துச்சு. இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா, ஒரு மழையே வராதா அப்படின்னு சொல்லி சென்னையில இருந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நேற்றைய தினங்கள்ல நல்ல ஒரு மழை பொழிவும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மழை பெய்து வருகிறது. அதெல்லாம் ஒரு மிதமான மழையா இருக்கு. இப்போ நமக்கு கனமழையாக தீவிரம் அடையும். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல மிதமானதுல இருந்து கனமழை வரைக்கும் கண்டிப்பா இருக்கும். ஆனா நீங்க காலை முதல் மாலை வரைக்கும் மழை எதிர்பார்க்க முடியாது. இரவு மற்றும் நள்ளிரவுல தான் இந்த மழையினுடைய தீவிரம் சற்று அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. ஆகவே கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகள் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற இடங்கள்லாம் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமும் நள்ளிரவு அல்லது அதிகாலை நேரங்களில் லேசானது முதல் மிதமான மழையாக ஓரிரு இடங்கள்ல எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் மிதமான மழையும், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தில் லேசானது முதல் மிதமான மழையும், சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையுமாக உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரை தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் அநேக நேரங்களில் வானம் மேகமூட்டமாக இருந்தாலும் ஒரு பதினைந்து நிமிடத்திலிருந்து ஒரு முப்பது நிமிடம் வரைக்கும் ஓரிடங்களில் லேசானது முதல் மிதமான மழை, சாரல் மழையெல்லாம் இன்றைய தினங்களில் டெல்டா பகுதிகளுக்கும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே நமக்கு பெரும்பாலும் இந்த மழையெல்லாம் இரவு நேரங்களில் தொடங்குறதுனால பெரிதளவில் நமக்கு வந்து பாதிப்புகள் இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா பகல் நேரங்களில் மழை எதுவும் இல்லை, காலையிலும் மழை எதுவும் கிடையாது, மாலை நேரங்களிலும் வானம் மேகமூட்டமாக தான் இருக்க போகுது. அந்த இரவு நள்ளிரவுல நமக்கு மழை தொடங்குகிறது அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் நமக்கு வந்து அதிகாலை நேரங்கள் வரைக்கும் அந்த மழை நீடிக்குமா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்குறீங்க. சில மாவட்டங்கள்ல அதிகாலையிலும் நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் கிடைத்து வருகிறது. நிச்சயமாக இன்றைய தினங்கள் பொறுத்தவரை விட்டு விட்டு பரவலாக டெல்டா பகுதிகளுக்கும் இந்த கனமழையானது இருக்கும். அடுத்தபடியாக தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளும் தென் மாவட்ட பகுதிகளுக்கும் பெரும்பாலான நேரங்களில் வானம் மேகமூட்டமும் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் சில இடங்கள் எதிர்பாருங்க. ஆனால் தற்போதைக்கு மிக கனமழை மற்றும் அதி கனமழை எங்கேயும் பதிவாக வாய்ப்பில்லை தென் மாவட்டங்கள். ஏன்னா நிறைய பேர் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்காங்க. இந்த ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியிலலாம் வந்து ஒரு மிக கனமழை கொட்டி தீர்க்குமா அப்படின்னு சொல்லி. ஆனால் தற்போதைய நிலவரப்படி நமக்கு லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே தென் மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தொடர்ச்சியாக மழை இருக்கும். மாலை நேரங்களுக்கு பிறகு இந்த பரவலான மழை பொழிவை எதிர்பாருங்க. இடைவெளி விட்டு அநேக இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். இனி வரும் நாட்கள்ல தென்மேற்கு பருவமழையானது தீவிரம் அடைகிறது அப்படிங்கிறதுனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல கனமழை ரொம்பவே அதிகமா இருக்கும். நீலகிரி போன்ற மாவட்டங்கள்ல கனமழை கொட்டி தீர்க்கும். கோயம்புத்தூர்ல சில இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. கோயம்புத்தூர் தெற்கு பகுதிகளில், தேனி மற்றும் தென்காசியில வானம் மேகமூட்டம் போல சில சமயங்கள்ல இருந்தாலும் அவ்வப்போது மிதமானதுலேருந்து கனமழையும் வந்து செல்லும். ஆனா இப்போ நமக்கு வந்து அதி கனமழை மற்றும் ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு தேனி தென்காசியில மழை எதுவும் இல்லை. ஆனா உறுதியா ஒரு மிதமானதுலேருந்து கனமழையாவது குறைஞ்சபட்சம் அந்த பகுதிகளில் பதிவாகும். கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல சாரல் மழை மற்றும் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. அணை பகுதிகள் புத்தன் அணை, பேச்சிப்பாறை போன்ற இடங்கள்ல மிதமான மழை கிடைக்கும். மற்ற இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாகும். விட்டு விட்டு இனி வரும் நாட்களிலும் அந்த லேசானது முதல் மிதமான மழை மட்டும் கன்னியாகுமரியில எதிர்பாருங்க. இந்த மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு வரும் அப்படிங்கிறத பகுதிகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கர்நாடகா, மகாராஷ்டிரா, வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள்ல வரக்கூடிய நாட்கள்ல இப்ப நமக்கு வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு ஒரு மழை கிடைக்க போகுது. இதனால தமிழ்நாட்டுக்கு என்னங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? கண்டிப்பாக ஆந்திர பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த நீரின் அளவும் அதிகரிக்கும். அதே சமயங்கள்ல கர்நாடகா பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த நீரின் அளவும் தமிழ்நாட்டிற்கு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக மேட்டூர் அணைக்கு வரக்கூடிய நீர் வரத்து அப்படிங்கிறது இனிமே தான் நமக்கு ரொம்ப கடுமையா இருக்க போகுது. நிச்சயமாக ஐம்பதாயிரம் கன அடியிலிருந்து ஒரு லட்சம் கன அடி வரை முதற்கட்டமாக திறப்பாங்க. அதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா கர்நாடகா அணைகள்ல கிட்டத்தட்ட எல்லாமே நமக்கு வேகமா நிரம்பிக்கிட்டு இருக்கு. இன்னமும் நமக்கு அதி கனமழை, அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் கர்நாடகாவில் இருக்க போகுது அப்படிங்கிறதுனால சீக்கிரமாகவே தொடர்ந்து நிறைய நீர் வரத்தும் நம்ம எதிர்பார்க்க முடியும் நண்பர்களே. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.